ம்.
எதிர்பாராத காதல். டக்குன்னு வந்து ஒரு நாலு மாதத்துக்குள்ளே பொண்ணை கடை ரெண்டு வருஷம் ஒன்றா படிக்கிறோம், கடைசி நாள் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்குறேன். ஆ கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்குது. ஜோதிடத்தில் என்ன வேணாலும் நீ படி, என்ன வேணாலும் சொல்லு, ஆனால் பஞ்சபட்சி மட்டும் பஞ்சபட்சி மட்டும் தொடாத, அதை மட்டும் ஆய்வு பண்ணாத, அதை மட்டும் கிளாஸ் எடுக்காத.
ம்.
ஆனால் ஏன் இப்படி சொன்னாருன்னு எனக்கு தெரியாது.
ஆனா நீங்களே பார்த்து வியந்திருக்கீங்கல்ல, அந்த பாரம்பரியத்துல அவ்வளவு துல்லியமா அவங்க சொல்றாங்க அப்படின்னா, ஏஎல்பிங்கிற ஒரு ஃபார்மேட்டை நம்ம கொண்டு வந்து உள்ளர வைக்கிறோமே, அப்ப இவங்க சொன்னதெல்லாம் தவறு.
உங்கள் ஜாதகம் உண்மையா? இது ரெண்டும் பதிலாக இருக்கா? இது ரெண்டும் பதில் தானே, இதான் நடந்து முடிஞ்சு போச்சு, இதான் பதிலாயிட்ட.
ம்.
நான் ஜோதிடர்கள் தரப்பில் தேட ஆரம்பிக்கும் போது இதெல்லாம் நடக்கவே நடக்காது, முடியவே முடியாது, அப்படி ஒன்று நகரவே நகராத லக்கணம்.
ம்.
நான் லக்கணத்தை நகர்த்தவே இல்லை. இது பெரிய கான்செப்ட் என்ன, லக்கணம் நகர லக்கணம் லக்கணம் நகரவே நகராது, அது ஸ்டாண்டர்ட் லக்கணம் தான்.
ம். லக்னமே ஒண்ணு மாறுதுங்க, நீங்க பார்த்துருக்க கரண்ட் சுச்சுவேஷனே இப்ப கிடையாதுங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு தனி தைரியம் வேணும். இதை சொல்றப்ப ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த ஜோதிட ஜாம்பவான்கள் சைட்லேருந்து கண்டிப்பா ஒரு எதிர்ப்புகள் வந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு இது ஃபேஸ் பண்ணிருக்கீங்க.
இந்த லக்கணமும் ராசியும் நகரக்கூடிய தன்மைகள் ஒவ்வொரு வயதுக்கும் தகுந்த மாதிரி நம்மளுடைய அதை மட்டும் தான் நீ நகர்த்தணும் அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து என்கிட்ட சொன்னார், இல்லை இல்லை இதையும் சேர்த்து சொல்லுன்னாரு. என்னை விட அறிவாளி இருக்காரு ஒரு மீட்டிங்கில்.
ம்.
எனக்கு என்ன பண்ணுறாரு, இதையும் சேர்த்து சொல்லுனாரு. நான் சொல்ல மாட்டேன், எனக்கு இவ்வளோதான் எனக்கு கடவுள் கொடுத்தது, இந்த அமைப்பு இப்படிதான் இருக்கும். ஆனால் இவங்க ஏற்றுக்கிட்டவங்க ஒரு பக்கம், ஏற்றுக்காதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய நிறைகுறைகள் இருக்குது அப்படின்னா இந்த நிறைகுறைகளை வந்து உண்மையில சுட்டி காட்டினா அது வந்து உண்மையிலே நான் அதை ஏற்றுக்குவேன், அதில் ஒன்றும் இது சரி தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன்.
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
P V R Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near D Mart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot இருபது லட்சம் முதல். Contact double nine double five double one double eight one four.
Bhakti cafe நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருப்பவர் ஜோதிட உலகத்தில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற ஏஎல்பி அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவை இந்த உலகத்துக்கு அறிமுகம் செய்த poduvudai moorthy ஐயா அவர்களை தான் இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆரோக்கியமாக இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சார்.
ரொம்ப சந்தோஷம்.
ஏஎல்பி ஜோதிடத்தில் உங்களோட ஜூனியர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர் ஆல்ரெடி நான் இன்டர்வியூ எடுத்துட்டேன். ஆனால் உங்கள்கிட்ட கேட்கணும்னு ஒரு முக்கியமான சில கேள்விகள்லாம் இருக்குது. ரொம்ப நாளாக அதுக்காக தான் நான் உங்களை வளப்போட்டு தேடிட்டு இருந்தேன். அப்பாயின்மெண்ட் கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். உங்களோட ஜூனியர்ஸ்ட்டை நான் கேள்விகள் கேட்குறப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏஎல்பி அப்படிங்கிற ஒரு ஃபார்மெட்டை எங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அந்த ஃபார்முலாவை வச்சு நாங்கள் jothidam சொல்லிடுறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இது எதுக்காக கிரியேட் பண்ணது அப்படிங்கிற ஒரு ஆழமான கருத்துக்கள் அவங்க சைட்லேருந்து எனக்கு இன்னும் முழுசாக கிடைக்கலன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அதோட முக்கியமான காரணங்கள் என்ன அப்படிங்கிறது அதுக்குண்டான பதில் ஒன்றும் எனக்கு கிடைக்கல. அதனால தான் இன்றைக்கி உங்களை நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணேன். அந்த கேள்விகளுக்கு முன்னாடி எனக்கு பர்சனலாக உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசை.
இந்த ஜோதிட உலகத்துல உங்களுக்கு பிடித்த ஒரு ஜோதிட ஜாம்பவான் அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா? உங்களோட குருவா இருக்கலாம், இல்ல நீங்க இவர் ரொம்ப நல்லா கணிக்கக்கூடியவர் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். உங் நீங்க ஜோதிட உலகத்திற்கு வர்றதுக்கு முன்னாடி யாராவது ஒரு நபர் இருந்திருக்கலாம். ஜோதிட உலகத்துக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் எனக்கு இவர் ரொம்ப பிடிச்ச ஒரு நபர், சரியாக கணிக்கக்கூடிய நபர், அதனால எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சில நபர் இருப்பாங்க இல்லையா? அப்படி யாராவது இருக்காங்களா?
நிறைய பேரை நான் சொல்லணும்.
ம்.
அதில் ஒரு ஒரு சில பேர் நம்ம ஒரு பயணத்தில் போயிருக்கோம். ஒரு ரயில் பயணத்தில் போகும்போது ஒரு பதினஞ்சு இருபது பேர்ட்ட நம்ம பேசியிருப்போம். ஆனால் யாரோ ஒருத்தர் மட்டும் நம்ம கூடவே பயணிப்பாங்கல்ல, அந்த மாதிரி இந்த ஜோதிட உலகத்தில் முதல் முதல்ல நான் அந்த ஜோதிடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டது என்னுடைய மாமா ஒருத்தரை பார்த்து தான்.
ம். ம்.
அவருடைய கணிப்புகளும் ஆய்வுகளும் ஆராய்ச்சிகளும் அவர் அப்பாற்பட்டு அந்த விஷயங்களை வந்து ஆய்வு பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு ஜாதகம், அதாவது ஜாதகம் எழுதும்போது அவர் வயதோட்டத்தை கணக்கு பண்ணி கணக்கு பண்ணி எழுதுவார். உங்கள் இப்போ உதாரணமாக இப்போ வெங்கடேஷ் ஐம்பத்தி நாலு வயதில் இவருடைய ஜனன பூமியில், அதாவது ஜென்ம பூமியில் வீடு கட்டி தெற்கு பார்த்த மனையில் வாழ்வான் அப்படின்னு எழுதுவார்.
ம்.
ஏன் ஐம்பத்தி நாலு வயசுல இவர், இது ஒருத்தருக்கு எழுதின ஜாதகம். இப்போ வெங்கடேஷ்ங்கிற பேரை மட்டும் நான் ஆட் பண்ணிட்டேன். அந்த மாமாவுக்கு பாதி, அது ஒரு மாமா இன்னொரு மாமாவுக்கு எழுதுறாரு, ஐம்பத்தி நாலு வயசுல அவன் வீடு கட்டுவான்னு. வீடு கட்டுறதுங்கிறது எல்லாருக்கும் ஒரு பெரிய கனவாக இருக்கும். இந்த காலத்தில் நமக்கு எவ்வளோதான் இருந்தாலும் இன்றைக்கி இஎம்ஐ கடன் அப்படின்னு ஒரு இடத்துக்கு போயிட்டோம். அந்த காலத்தில் வீடு கட்டுறதெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஒரு கூரை வீடாக இருக்கலாம், ஒரு ஓட்டு வீடாக இருக்கலாம், ஏன் ஒரு மாடி வீடாக, மாடி வீடு கட்டுறதுங்கிறது பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த காலத்தில் ஐம்பத்தி நாலு வயசுல வீடு ஐம்பத்தி நாலு வயசுல வீடு கட்டுறாரு. ஆமாம், அந்த மாமாவோட பேர் வேதரத்னம். அவருடைய ஆச்சரியமான கணிப்புகள் கணிப்புகள் அப்படின்னா எல்லாத்தையும் வயதோட்டம் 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 வயதுக்கு தகுந்த மாதிரி எழுதுவார். ஆனால் அவர் வந்து எதையுமே அவருக்கு வந்து இந்த காலகட்டத்தில் இது இப்படி அறுதியிட்டு சொல்லக்கூடிய ஒரு நபர். இவர் பார்க்க ஆரம்பித்ததான் எனக்கு இந்த ஜோதிடத்து மேலே ஒரு ஆச்சரியம்.
ம்.
எப்படி இது சொல்லும் போதெல்லாம் நடக்குது, ஏதோ சும்மா ஏதோ ஒரு நாள் நீங்கள் சொல்கிறது, நான் ரொம்ப எனக்கு விவரம் தெரியவே இல்லை. நான் சொல்கிறது வந்து ஏதோ வந்து மூர்த்தி வந்து அவர் ஒரு ஐம்பது அறுபது வயசில் விவரம் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லி கொடு ஒருத்தர் சொல்கிறாரு நான் கேட்குறேன் இல்லை. எனக்கு விவரம் தெரியாத வயதில் அவர் சொல்லும்போது ஆச்சரியமான நிகழ்வுகளை வந்து நான் என் உள்ளுக்குள்ளே வாங்கும்போது, அப்போ ஏதோ ஒரு ஜோதிடத்தை என்னமோ ஒன்று இருக்குது, கிரகம்னா என்னன்னு தெரியாது, நட்சத்திரம்னா என்ன கூட தெரியாது, அப்படியான இவர் ஏதோ ஒன்று பண்ணுறாரு, இவர் இவர் சொன்னால் நடக்குது அப்படின்னு ஒரு ஆச்சரியம்.
ம்.
அவர் வந்து எனக்கு உண்மையிலே வந்து அவரை நான் ஆச்சரியமாக பார்த்த விஷயங்கள் எனக்கு அதுதான் முதல் தொடக்கமாக இருந்துச்சு. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த பார்த்த ஒரு ஞாபகங்கள் எனக்கு வந்து இன்னைக்கு மனசுள்ள இருக்குது. அதன் பிறகு அவர் சொன்ன பதில்கள் எல்லாருக்கும் நடந்து நடக்க ஆரம்பிக்கும் போதெல்லாம் ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அவர் கூட நிறைய பேர் வந்திருப்பாங்க. ஆனால் அறுதிட்டு இவங்க அவங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு என்னுடைய மாமா, என்னுடைய சித்தப்பா, என்னுடைய உறவுக்காரர், எங்கள் அத்தான் ஒருத்தர்.
ம்.
எங்கள் அத்தான் வந்து அடிக்கடி ஒரே ஒரு விஷயம் சொல்லுவார். நிறைய பேர் பஞ்சபட்சியை பற்றி கிளாஸ் எடுக்கிற அப்படின்னு சொல்லுவார். எங்கள் அத்தான் ஜோதிடத்தில் என்ன வேணாலும் நீ படி, என்ன வேணாலும் சொல்லு, ஆனால் பஞ்சபட்சி மட்டும் பஞ்சபட்சி மட்டும் தொடாத, அதை மட்டும் ஆய்வு பண்ணாத, அதை மட்டும் கிளாஸ் எடுக்காத.
ம்.
நான் நான் படிக்கவே இல்லை, நான் ஜோதிடத்துக்கு வரவே இல்லைப்ப. நான் சொல்றது ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் பேசும்போது, நீ என்னைக்குனாலும் ஜோதிடம் வந்து வந்தேன் வந்தீங்கன்னா நீ இது மட்டும் பஞ்சபட்சி மட்டும் எடுக்காத அப்படின்னு சொல்லுவார். ஆனால் ஏன் இப்படி சொன்னாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவர் பஞ்சபட்சி எடுத்து ஆய்வு பண்ண பிற்காலத்தில் அவருடைய எதிர்பாராத மரணம் வந்து ரொம்ப பெரிய வலியை ஏற்படுத்துனுச்சு. அதான் சொல்லலை, ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு பாயிண்ட். இப்போ ஒரு பத்து பேர் இருப்பாங்கன்னா இவருக்கு ஓகே இவர் சூப்பருங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, இவர்கிட்ட ஒரு போர் பிடிக்கும் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒரு காரணம் பிடிக்கும்.
ம். பர்ட்டிகுலரா இந்தந்த காரணத்திற்காக இவங்கள பிடிக்கும் அப்படின்னு.
இவர்கிட்ட ஒருத்தர் கணக்கு பிடிக்கும், ஒருத்தர் சொல்கிற முறை பிடிக்கும், இவர்கிட்ட அதிகமாக நடக்கக்கூடிய அதிசயங்கள் நடக்கும்.
ம்.
அப்போ இவர் சொல்கிறதெல்லாம் நடக்கும். சரி, பேர் வாக்குப்பளிதம்னு சொல்றீங்களா, அந்த கணக்கு முறைகளை வச்சுட்டு அந்த வாக்குப்பளிதத்தோடு அழகாக சொல்லும்போது அந்த எங்கள் அது மாமா தான் என்னுடைய உறவுகளில் தான் அதிகமாக வந்து நான் வந்து அது சொல்லுவேனே தவிர வெளியிலேருந்து எனக்கு யாரும் கண்ணுக்கு தெரிஞ்சு யாருமே வந்து தெரியல, நான் அது மாதிரி பார்க்கல.
ஓகே. இந்த கேள்விய நான் எதுக்காக முன் வச்சேன் அப்படின்னா, அ இப்ப நீங்க சொன்ன எல்லா நபர்களுமே இந்த ஏஎல்பி அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவ யூஸ் பண்ணாத ஒரு நபர் தான்.
நபர் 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 நபர்
சரியா? நீங்க வந்து தான் ஏஎல்பி அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவையே உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறீங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்து வியந்த நபர்கள் இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் இந்த பாரம்பரிய jothidam அப்படிங்கிற ஒரு முறையில தான் போனாங்க. ஆனா நீங்களே பார்த்து வியந்திருக்கீங்கல்ல, அந்த பாரம்பரியத்துல அவ்வளவு துல்லியமா அவங்க சொல்றாங்க அப்படின்னா, ஏஎல்பிங்கிற ஒரு ஃபார்மட்ட நம்ம கொண்டு வந்து உள்ளார வைக்கிறோமே, அப்ப இவங்க சொன்னதெல்லாம் தவறு அப்படிங்கிறதுக்கு நம்ம ரெடியா நிக்கிறோம், முன்னாடி நிக்கிறோம் அப்படின்னு அப்படின்னு தான அர்த்தம் இல்லையா?
ம் முன்னாடி இருக்கிறோம். கரெக்ட். நான் அதுக்கு பதில் சொல்லிடுறேன்.
ம்.
ஏன் அப்படின்னா, நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு பத்து விஷயம் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு திருமணமாக இருக்கலாம், வீடு கட்டுறதா இருக்கலாம், வண்டி வாங்குறது. இப்போ ஜோதிடம்னா என்னென்னா, ஒரு அதிகபட்சமான நான் எப்படி படிப்பேன், எனக்கு என்ன வேலை கிடைக்கும், நான் எப்படி வாழ்வேன், எனக்கு இதுதான். ஆனால் இதில் சொல்லக்கூடிய ஒருத்தருக்கு இப்போ உங்களுக்கு சொல்கிறோம் அப்படிங்கும்போது ஒரு ஒரு விஷயம் நடக்கும், ஒரு விஷயம் நடக்காமல் இருக்கும். இது எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம். ஏன் அப்படின்னா, இதெல்லாம் இது கரெக்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இது உடனே இது வந்து எல்லாமே தவறுன்னு நான் அதில் சொல்லலை. ஏன்னா அதை சொல்ல முடியாது. நான் நான் பார்த்துருக்கேன் அதோட எனக்கு முன்னாடி. எனக்கு ஒரு நாள் காலையில் ஆறரை மணி, மாமா என் சித்தப்பா காலையில் நம்ம ஊரில் என்ன பண்ணுவோம், ஒரு டீயில் ஒரு டம்ளரில் டீ ஒன்றா கொடுப்பாங்க, எல்லார் வீட்லேயும் குடிப்போம். உட்காந்து குடிச்சிட்டு இருக்கும்போது மாப்பிள்ளைக்கு வர்ற தையில கல்யாணம் அப்படிங்கிறாரு எங்கள் மாமா.
உங்களுக்கு.
எனக்கு எங்கள் சித்தப்பா எல்லாம் பாரம்பரிய ஜோசியர் தான்.
ம்.
எங்கள் சித்தப்பா என்ன சொல்கிறாரு, அவனுக்கு முப்பத்தோரு வயசுல கல்யாணம் அப்படிங்கிறாரு. என்னடா அது, ரெண்டு பேரும் ஜோசியர், ரெண்டு பேருமே பெரிய ஜெகத்தலத்தில் பெரிய ஜெகத்தலமான ஒரு பெரிய ஒரு ஜாம்பவான்னு சொல்லக்கூடியவங்க.
ம்.
அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது, சும்மா சொல்ல மாட்டேன். நான் வந்து இன்னைக்கு ஏஎல்பின்னு ஒன்று வந்துட்டு லக்கணம் வளருதுன்னு நான் ஒன்று ஆய்வு பண்ணியிருக்கேன், இது கடவுள் எனக்கு கொடுத்தாரு, எனக்கு கடவுள் ஏதோ இந்த காலகட்டத்தில் ஜோதிடத்தில் பரிணாமம் அப்படின்னு நான் சொல்கிறதெல்லாம் உண்மை. இதை தாண்டி அவங்கள அவ்வளோ அழகாக நான் பார்க்குறேன். அது ஏன்னா மக்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. அதெல்லாம் உன் பிள்ளை வந்து படிப்பான், உன் பிள்ளை அது நம்பிக்கையாக இருக்கலாம், அது எப்படி வேணாலும் வச்சுக்கட்டும்.
சித்தப்பா என் கூட இருக்க உறவுகள் வந்து என்ன சொல்கிறாரு, முப்பத்தோரு வயசுல அவனுக்கு கல்யாணம் ஆகுங்கிறார். சரி, இந்த இரு இந்த இடைப்பட்ட ஒரு காலத்தில் என்னுடைய நெருடலான ஒரு நிகழ்வு என்னென்னா, இது வந்து கல்யாணம் இந்த காலகட்டத்தில் இப்படி எனக்கு லவ் மேரேஜ், எதிர்பாராத காதல்.
ம்.
டக்குன்னு வந்து ஒரு நாலு மாதத்துக்குள்ள பொண்ணை கடை ரெண்டு வருஷம் ஒன்றா படிக்கிறோம், கடைசி நாள் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்குறேன். கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்குது. வீட்டில் போய் சொ மாமாட்ட போய் சொல்கிறோம், உடனே பேசுகிறாங்க. ஒரே நாலே மாதத்தில் வர தையில கல்யாணம்.
அவர் சொன்ன அதே மாசம்.
எங்கள் மாமா சொன்னது. இன்னொருத்தர் உறவுகளில் சொன்ன ஒருத்தர் வந்து நடக்கலை.
ம். அப்ப இங்க ஏதோ ஒரு ஒரு பிரச்சனை இருக்கு.
அப்போ இதுக்கும் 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 இடையில ஒரு ஏதோ ஒரு என்ன இவர் சொன்னது மட்டும் நடந்துச்சு. இது எப்படி சொன்னாருங்கிறத நான் ஆய்வு பண்ணல, இவர் எப்படி சொன்னாருங்கிறத நான் ஆய்வு பண்ணல.
ஓகே.
அப்போ எனக்கிட்ட நடந்தது என்னுடைய திருமணத்திற்கான காலம் மட்டும் என்கிட்ட இருக்கா? நீங்கள் ஒரு வீடு வாங்கியிருக்கீங்க, வீடு வாங்கின காலம் உண்மையா? ரெண்டாயிரத்தி பதினேழுல நீங்கள் வீடு வாங்கியிருக்கீங்க, அது உண்மையா? உங்கள் ஜாதகம் உண்மையா? இது ரெண்டும் பதிலாக இருக்கா? இது ரெண்டும் பதில் தானே, இதான் நடந்து முடிஞ்சு போச்சு, இதான் பதிலாயிட்டேன்.
ம். ம்.
அப்போ ஜாதகத்துக்கும் இந்த பதிலுக்கும் ஒரு பொருத்தமான ஒரு விஷயத்தை நான் ஏற்படுத்தினா அதுதான் அட்சய லக்கணம். அப்போ வயதோட்டத்துக்கு என்னுடைய லக்கணத்தை மாற்றி பார்த்தா இப்போ என்ன சொல்கிறேன், அப்போ நம்மளால உடனே மாற்றி பார்க்கறதுக்கான சூழ்நிலை இல்லை.
ம்.
சரி, இந்த என்கிட்ட ஆன்சர் இருக்குது, அப்போ நான் கொஸ்டின் எழுதுனா அப்போ தான் எனக்கு வந்து அட்சய லக்கணம்னு ஒன்று உருவாகணும், அப்போ வயதோட்டம் ஒன்று லக்கணம் வரணும், அப்போ அறுதிட்டு இதை இப்படி சொல்ல முடியும், அப்போ ரெண்டு ஜோதிடர்கள் சொன்னால் ஒரே மாதிரி சொல்ல முடியும் அப்படிங்கிறதுக்காக ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணியிருக்கேன். இது சொன்னது தப்புன்னு நான் சொல்லலை, இவர் சொன்னது சரின்னு சொல்லலை. அதுக்காக வந்து இவர் சொன்னது நடந்து போச்சுன்னு நான் அந்த ஆய்வு அப்படியே விட்டுட்டு, இவர் சொன்னது ஏன் தப்பாக போணுச்சுங்கிறதுக்கு தான் நான் ஆய்வு எடுத்துக்கிட்டேன். அப்போ இவரோட கண்ணோட்டம் வேறு மாதிரி இருந்துச்சு, இவங்க மாமாவோட கண்ணோட்டம் வேறு மாதிரி இருந்துச்சு. ரெண்டுமே உறவு. இது யாரோ வேற ஒருத்தர் காசுக்கு பார்க்குறாருன்னு வச்சுங்களேன், சரி வேறு ஏதோ சும்மா ஏதோ நம்ம அப்படி சொல்லுவோம் நினைப்போம்ல. ஆனால் ரெண்டு பேருமே எனக்கு உறவுகள்ல. அப்போ இது ரெண்டுக்கும் பதில் என்னாச்சு? ஓகே ஓகே சூப்பர். இருமலுக்கு இது ரெண்டுக்கும் ஆன்சர் இருக்குது, ஜாதகம் இருக்குது. இது ரெண்டுக்கும் பொருத்தமான ஒரு வழியை கண்டுபிடிச்சிட்டோம்னா அது வந்து ஜோதிடத்தில் ஒரு பெரிய புரட்சி பண்ணும். அதன் பின்னோக்கி பயணிக்க ஆரம்பித்தேன்.
ஓகே. இப்ப அந் அந்த இடத்துல ஏஎல்பிங்கிற ஒரு ஃபார்முலா கிரியேட் பண்ணீங்க இல்லையா? ஏதாவது ஒரு பாயிண்ட் இருக்கும் இல்லையா? இந்த பாயிண்ட்ல தான் நான் ஸ்ட்ராங்கா இருந்தேன். இந்த பாயிண்ட்டை வச்சு தான் இந்த இடத்துல இந்த ஜோதிடம், பாரம்பரிய ஜோதிடத்துல இந்த முறை மாறுது, இந்த லக்னம் அப்படிங்கிறது வளருது.
நான் பின்னோக்கி நகரணும் ஒரு விஷயம்.
ம்.
இப்போ உங்கள் ஜாதகம் கொடுத்தாச்சு, இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கிறோம். இதே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி போகிறோம், ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நடந்த நிகழ்வெல்லாம் உண்மையாக? அதை நம்ம மாற்ற முடியாது இல்லை.
ம்.
அப்போ ஜாதகம் உண்மையாக? ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போய் ஜாதகத்தை பார்த்து அறுதி எடுத்து பார்க்குறோம். அப்போ நடந்த நிகழ்வுகளை வந்து நான் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் வந்து வெங்கடேஷ் வந்து தமிழ்நாட்டில் வந்து பெரிய லெவலில் இருப்பார், ஆஹா ஓஹோன்னு இருப்பார், கற்பனை இருக்கலாம், இதை விட பெஸ்ட்டாக கூட இருக்கலாம்.
ம்.
ஆனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சை பற்றி ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணி எப்போ இவருக்கு மேஷலக்கணம் போயிருக்குப்பா, செவ்வாய் ஆறில் இருக்குப்பா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் இவருக்கு கடன் இருக்குது, ஆமாம் சாமி கடன் இருக்குது. அப்போ அந்த நாலு வருஷம் கஷ்டப்பட்டியா? ஆமாய்யா நாலு வருஷம் கஷ்டப்பட்டு. செவ்வாய் எட்டில் இருக்குது, ஆஹா ஆமாம் பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே வரைக்கும் கஷ்டம். ஆமாம் சார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் சார் தேவையில்லாம அப்புறம் பிரச்சனை வந்துச்சு.
அப்போ நடந்த நிகழ்வுகளை பின்னோக்கி நகர்த்தி அதை அறுதிட்டு இந்த காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள் இந்த காலகட்டம் இது வரைக்கும் இது நடந்திருக்குமா அப்படின்னு ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு காலத்தை குறிக்கும் போது அப்போ ஆட்டோமேட்டிக்காக எனக்கு பதில் வர ஆரம்பிச்சிச்சு. இது ஒரே நாளில் இது வந்து நடந்துச்சு, ஒரே நாளில் ஜீம்பூம்பா மாரியெல்லாம் வராது. எங்கேனாச்சும் அத்தி பூத்தாது போல் எங்கேனாச்சும் ஒன்று ஒன்று எங்கேனாச்சும் இப்போ என்ன நான் என்ன பண்ணுவேன், சின்ன சின்ன விஷயங்கள் என்னென்னா நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் அதை நோட் பண்ணிக்குவேன். ஏன் இந்த கேள்வி கேட்டார்? இப்போ எல்லாருமே என்னென்னா, இப்போ ஒரு உதாரணமாக நம்ம ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம்னா இவர் என்னென்ன கேள்வி கேட்பார் அப்படின்னு நம்ம முன்னாடி ஒரு ப்ரீ பிளான் பண்ணுவோம்ல. அப்போ நான் ஒரு விஷயம், நான் ஒரு jothidam நான் ஒன்று புதுசாக ஒன்று கிரியேட் பண்ணி கடவுள் எனக்கு கொடுத்தாருன்னு நான் சொல்கிறேன்ல, இதை வந்து ஒருத்தருக்கு நான் கொண்டு போய் சப்மிட் பண்ணணும்னா நீங்கள் என்னென்ன கேள்வி கேட்பீங்க? இப்போ நம்ம இன்டர்வியூவில் பொதுவாக ஒரு ஜாதகராக இருக்கட்டும், ஒரு ஜோதிடராக இருக்கட்டும், ஒரு வாடிக்கையாளராகவே இருக்கட்டும், அப்போ நீங்கள் அது என்னென்னு நான் நிரூபிக்க வேண்டிய இடத்துல இருக்கேன்ல, அப்போ என்னென்ன கேள்வி கேட்பீங்கிறதுக்கு நான் எல்லாரும் ஒரு வாடிக்கையாளர் தளத்துலேருந்து பார்ப்பேன்.
ம்.
அப்போ ஓகே, இந்தந்த கேள்விக்கு தான் பதில். சரி, இப்போ ஒரு ஜாதகம் கொடுத்தாச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சார் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ப்ரொமோஷன் வந்துச்சு. ஆமாம், ப்ரொமோஷன் வந்துச்சு சார். அப்போ இந்த நடந்த நிகழ்வு உண்மை. அப்போ இந்த ஜாதகத்தை லக்கணத்தை நகர்த்தி பார்க்கும்போது இந்த ஒவ்வொரு காலகட்டமும் இது நடக்குது அழகாக. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இது வந்து இந்த வயதோட்ட லக்கணம் அழகாக பொருந்தி போகுது. இது உடனே வந்து இந்த லக்கண புள்ளியோ இந்த லக்கணமோ அப்படியெல்லாம் உடனே எல்லாம் வரல. நம்ம தோராயமாக என்ன பண்ணுறோம், ஏன்னா கையால் தானே கால்குலேஷனு, இப்படி இருக்கலாம்னு ஒரு அனுமானத்தில் சொல்ல போவேன்.
ம்.
அது மறுபடியும் மறுபடியும் அதை வந்து இன்னும் சரி பண்ணு. அப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சார், ரெண்டாயிரத்தி பதினாலு, ஆமாம் சார் ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட்லேருந்து அந்த டைம் வந்து இன்னமும் ஸ்பெசிஃபிக்காக குறிக்க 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 எல்லாரோட கேள்வி இப்படி தான் இருக்கும் சார்.
பல்வேறு ஜாதகங்களை ஆய்வு பண்ணி பார்க்குறப்ப இந்த பத்து வருடத்துக்கு ஒரு தடவை மாறுது அப்படிங்கிறதே பல்வேறு ஜாதகங்களை வச்சு கணிச்சு பார்க்குறப்ப அந்த ஆய்வு நடத்துறப்ப தான் உங்களுக்கே தோணுது இது வந்து பத்து வருடத்துக்கு ஒரு தடவை மாறுதுங்கிறதே நீங்க அங்கதான் அனலைஸ் பண்றீங்க.
மாறும், புரியுது. அப்போ அனலைஸ் பண்ணுறோம், அது உடனே கிடைக்கல.
ஓகே.
அதான் சொல்கிறேன்ல, இது பத்து வருஷத்துக்கு நகரும்னாலாம் நம்மளால அனலைஸ் பண்ணவே முடியல.
ம்.
ஆனால் என்னமோ ஒன்று இருக்குது, அதுதான் மட்டும் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது என்னமோ ஒன்று இருக்குது. ஆனால் எனக்கு மட்டும் அது வந்து ஏன் ஜாதகத்துக்கு மட்டும் பொருந்துற மாதிரி அந்த விஷயங்கள். இது பத்து வருஷத்துக்கு நகருதா, இல்லை ஒரு வருஷம் ஒரு மாதம் பத்து நாளைக்கு மாறுதா, இல்லை இப்படி தான் கால்குலேஷன் நகருமான்லாம் தெரியாது. ஆனால் என் ஜாதகத்தை நான் என்ன பண்ணுறேன், நான் நிறைய நடந்த நிகழ்வுகளை மட்டும் நான் இது சரியாக பொருத்தமாக இருக்கா பொருத்தமாக இருக்கான்னா சரியாக இருக்குது. ஆனால் இது கணக்கு அப்படிதான் பண்ண முடியும்.
உங்களோட ஜாதகத்திலேயே கிராஸ் செக் பண்ணிக்கிறீங்க ஃபர்ஸ்ட். ம்.
இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட சார் நேற்று காலைல அடிபட்டுச்சா? இல்லையே, நேற்று காலைல நான் ஒன்று அடிப்படையோ, நேற்று காலைல பதினொன்றரை மணிக்கு வெங்கடேஷ் அடிபட்டு, ஆமாம் அடிபட்டு தான் இருக்கணும். அது இப்போ நீங்கள் கேட்டால் கூட இல்லைன்னு சொல்லலாம், இருக்குன்னு சொல்லலாம். இது யார்?
அதை நான் அடியாவே நினைச்சிருக்க மாட்டேன், தவறி.
ஆ அடியாக நினச்சிடும் கரெக்டு.
ம். ம்.
ஆ இல்லை சார், நேற்று காலைல நீ பதினொன்றரை மணிக்கு கீழே ஒரு பொருளை போட்டு உடைச்சிருப்பீங்க. நேற்று காலைல நீங்கள் பொருளை பதினொன்றரை மணிக்கு ஒரு பொருளை போட்டு கீழே விழுந்துருக்கும் உங்கள் த கையிலேருந்து. கேட்டால் அது ஞாபகம் இல்லையே அப்படிம்பீங்க.
ம்.
அப்போ இந்த நிகழ்வுகளை வந்து யாரோ ஒருத்தருக்கு ஆய்வு பண்ணக்கூடாது. அப்போ கூட இருக்கக்கூடிய சக வாடிக்கையாளர்கள் இந்த நேரத்தில் நமக்கு வந்து எப்பயுமே ஒத்து நம்ம போய் அவங்க மேலே அவங்க அவங்களுக்கு முன்னோட்டமாக போய் பார்த்தீங்கன்னா இது வந்து இது சரி இது தவறுன்னு கேட்க முடியாது பாருங்கள்.
ம்.
ஏன்னா ஒரு ஆய்வு பண்ணும்போது அது ஒன்று நம்மளோட சார்ந்த நபர்களோ இல்லை ஜோதிடர்கள்ட்ட கூட ஆய்வு பண்ணிடலாம். ஆனால் வாடிக்கையாளர்கள்ட்ட போய் இது வந்து சரி தவறுன்னு ஆய்வு பண்ண முடியாதுன்னு நான் ஜோதிடர்கள் தரப்பில் தேட ஆரம்பிக்கும் போது அதெல்லாம் நடக்கவே நடக்காது, முடியவே முடியாது. அப்படி ஒன்று நகரவே நகராத லக்கணம். நான் லக்கணத்தை நகர்த்தவே இல்லை. இது பெரிய கான்செப்ட் என்ன, லக்கணம் நகர லக்கணம் நகரவே நகராது. அது ஸ்டாண்டர்டாக லக்கணம் தான். ஜென்ம லக்கணம் மேஷம்னா மேஷம் தான். மேஷத்துலேருந்து ஏஎல்பி லக்கணங்கிறது ஒன்று. வயதோட்டத்துக்கு முப்பது வயசுக்கு என்ன பண்ணுறோம், ஆட்டோமேட்டிக் மூணு லக்கணத்தை மாற்றி போட்டுக்கிறோம். ஏஎல்பி லக்கணம் கூடுதலாக ஒன்று ஆட் பண்ணியிருக்கோமே தவிர லக்கணத்தை எங்கேயுமே நகர்த்தலை. ஏதோ ஜென்ம லக்கணம் வந்து மேஷ லக்கணம் இல்லை, மேஷ லக்கணம் கிடையாது. நீங்கள் எப்பயுமே மேஷ லக்கணத்தில் பிறந்த ஜாதகர் தான். உங்கள் வயசு முப்பத்தேழு வயசு முப்பத்தஞ்சு வயசுன்னா மூணு லக்கணம் மாதிரி நீ கடக லக்கணம் உங்கள் லக்கணம், அவ்வளோதான் ஜாதகம். ஏஎல்பி லக்கணம் கடக லக்கணம். இவங்க இதை வந்து யார்கிட்ட ஆய்வு பண்ணோம்னா ஜோதிடர்கள்ட்ட வந்து நிறைய தரப்புல என் நண்பர்கள் தரப்புல கொண்டு போய் கொடுக்கும்போது நிறை குறைகள் நிறையா இருந்துச்சு. இந்த நிறை குறைகள் எப்படின்னா, நான் எப்பயுமே என்னென்னா ஒரு விஷயம் ஒரு அதான் சொல்லலை, ஒரு கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நானே அந்த பதிலுக்கு உருவாக்கி உருவாக்கி பார்ப்பேன். ஓகே, இதுக்கு இது சரியாக இருக்குமா, இப்போ இந்த ஜாதகத்துக்கு இந்த அமைப்பு இருக்குமா, இப்படி இருக்குமா, இது நடந்திருக்குமா, இது நடந்திருக்கல, என்ன இந்த கேள்வியும் நானே பதிலும் நானே. நம்ம ஜாதகம் நம்மகிட்ட இருக்குல்ல. அப்போ இந்த ஜாதகம் இப்படி இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் மேஷ லக்கணமா ரிஷப லக்கணமா, ரிஷப லக்கணக்காரர்கள் எல்லாமே சூப்பர், ரொம்ப சந்தோஷம். அப்போ ரிஷப லக்கணக்காரர்கள் எல்லாம் சொத்து சுகம் ப அப்படியே எல்லாமே சேர்ந்துடும். ஆனால் ரிஷப லக்கணக்காரர்கள் எங்கேயாச்சும் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அவங்க மிதுன லக்கணமாக இருக்கும், கடக லக்கணமாக இருக்கும், ஏன் சிம்ம லக்கணம், ஏன் கன்னி லக்கணமாக கூட இருக்கும், ஏன் துலா லக்கணம் கூட வந்திருக்கும். ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுல துலா லக்கணம் வந்திருக்கும், கஷ்டப்படுவாங்க. ரிஷப லக்கணக்காரர்கள் ஓஹோன் இருக்குது. ரிஷபராசிக்கு அதை பார்த்தீங்கன்னா மூணு கோடி நாலு கோடியெல்லாம் கிடைக்கும்னு இப்போ கூட இப்போ இந்த ரிஷபராசி அப்படிலாம் கிடைக்காதுங்க. இது என்னென்னா ப்ராக்டிக்கலாக நான் பார்த்தேன், மக்களோட நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்தேன், ஜாதகத்தை பார்த்தேன். இது ரெண்டுக்கும் லக்கணம் அமைப்பு வந்து ஒரு ஏஎல்பின்னு ஒன்று எடுத்துறேன், ராசிக்கு ஏஆர்பின்னு ஒன்று எடுத்து இது ரெண்டையும் பொருத்தமாக நீ பார்த்தா தான் இது சரியாக இருக்குன்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தேன். ஆனால் இது என்னென்னா இது சரியாக தவறா, இது வந்து என் கற்பனை கண்ணோட்டத்தில் இருக்குது, ஆனால் இது வந்து சரியாக தவறா நானாக போய் சொல்லிட முடியாது பாருங்களேன். இப்போ நான் என்னதான் ஆய்வு பண்ணியிருந்தாலும் இது யாரோ ஒருத்தர் வழிகாட்டணுன்ட்டு நான் தான் நான் அதே மாதிரி சொன்னதான் முருகன்கிட்ட போய் கேட்கும்போது, இல்லை இல்லை நீ வடக்கு நோக்கி பயணிச்சா அந்த விஷயம் கிடைக்கும் அப்படின்னு. அதே மாதிரி தான் இமயமலை நோக்கி பயணிக்கும் போது தான் அந்த ஆஞ்சநேயர் கோவிலில் ஒரு நீம் கரோலி பாபாவோட ஆஞ்சநேயர் கோவிலில் அந்த லக்கணம் அந்த ஆலமரம் அந்த ஆஞ்சநேயர் பேசிட்டு வந்துருக்கேன். நீ இந்த இடத்து வந்து எல்லா தலையெழுத்தும் மாற்றுன்னு சொல்கிற, என் தலையெழுத்தை நான் உன்னால் மாற்ற முடியாது. அப்படியே ஒரு அவ்வளோ ஒரு முறையீடு நடக்குது. முறையீட்டு வந்துட்டு அந்த அங்கே ஒரு கல் இருக்குது, அந்த கல்லை வந்து மல்லாக்க கொடுக்கும்போது அந்த ஆழம் விழுது வளருதல் அப்படின்னு, இல்லை இல்லை நீ சொல்லலை நான் சொன்னது இயற்கையோட க விஷயந்தான், நீ சொல்லு, இதை நீ எல்லாருக்கும் சொல்லு அப்படின்னு சொன்னது பிறகு தான் அதை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சது.
ஓகே, இப்போ நீங்கள் அந்த மாதிரியான ஒரு ஃபார்முலா ஒன்று நீங்கள் சொல்லிட்டீங்க, என்னோட ஆய்வில் இப்படி ஒரு விஷயத்தை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். ஆனால் பாரம்பரியமாக பல ஜோதிட ஜாம்பவான்கள் இது வரைக்கும் ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்காங்க இல்லையா? இவங்கள்ட்ட போய் இந்த மாதிரி ஒரு விஷயம் சேஞ்ச் ஆகுது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு தனி தனி தைரியமே வேணும் இல்லையா?
இது ஒரு முறையே வேறு. இப்போ ஜ- ஜோதிடத்திலேயே பல்வேறு ஜோதிடங்கள் இருக்கு. இந்தந்த இப்ப கைரேகை பார்க்கறதா இருக்கட்டும், ஜாதகம் பார்க்கறதா இருக்கட்டும், ஆமா, இது எல்லாமே இருக்கு.
ம் நியூமராலஜி இருக்கட்டும்,
அந்த பா அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. லக்னமே ஒண்ணு மாறுதுங்க, நீங்க பார்த்துருக்க கரண்ட் சுச்சுவேஷனே இப்ப கிடையாதுங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு தனி தைரியம் வேணும். இதை சொல்றப்ப ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த ஜோதிட ஜாம்பவான்கள் சைட்ல இருந்து கண்டிப்பா ஒரு எதிர்ப்புகள் வந்திருக்கும். அந்த மாதிரி இது ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
கண்டிப்பாக இருக்குது. ஆனால் வந்து என்னென்னா, எல்லாருமே இப்போ ஒரு புதுசாக ஒரு ரூட்டில் போகிறோம் அப்படின்னா அந்த ரூட்டில் வந்து யாருக்கும் என்னன்னு தெரியாது இல்லை, அதை ஒன்றும் ஆய்வு பண்ணி பார்க்கணும். அந்த ஆய்வு பண்ணி பார்த்தா தான் அது சரியாக தவறான்னு பார்க்கணும்.
ம்.
இது வந்து ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு எல்லா ஜோதிடர்களும் அது வந்து அதை வந்து நேரடியாகவும் சரி மறைமுகமாகவும் சரி அதை ஏற்றுக்கிற இடத்துல தான் அவங்க எல்லாம் என்னமோ ஒன்று இருக்குது, அது பொதுமூர்த்தி அதை ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவ்வளோதான் அந்த விஷயமே தவிர, ஏன்னா அவங்கவுங்க பாதையில் அவங்கவுங்க வேகமாக பயணிக்கிறாங்க, அவ்வளோதான் தவிர இதை போய் யாரும் பார்க்க மாட்டாங்க.
ம்.
சப்போஸ் இதை யாராச்சும் ஒரு பார்த்துட்டு பண்ணாங்கன்னா உண்மையில் நான் மறுபடியும் இதை இதை திரும்ப ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒன்றும் அதை பற்றி என்ன ஆய்வு பண்ணியிருக்குன்னு ஒன்று தெரிஞ்சிருக்கணும். அது சரியாக தவறான்னு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்துருக்கணும், இல்லை நீங்கள் படித்து பார்த்துருக்கணும். அப்போ தான் அது சரி தவறுன்னு சொல்ல முடியும். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தேனுன்னா வந்து தேன் இனிக்குமா இனிக்கா, தேன் ஒன்று தெரியவே தெரியாது. அப்போ தேனுங்கிறது நான் சாப்பிட்டு பார்த்தா தானே அது இனிக்குதான் இனிக்கு, இப்படி ஒரு பிரம்மாண்டம் இருக்குன்னு தெரியும். அதேமாரி தான் வாழ்க்கை. அதுமாரி எல்லாருமே வந்து எளிலன்னு சொல்லலாம், அப்படி இப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு கிட்ட யாரும் நேரடியாக வந்து இது சரின்னு சொல்லலை, இது தவறுன்னு சொல்லலை. அவங்கவுங்க அவங்க இதை பார்த்தாங்க. நான் ஒன்றே ஒன்று என்ன சொன்னேன் அப்படின்னா, இதை வந்து நீங்கள் ஆய்வு பண்ணி பாருங்க, சரியாக இருந்தால் சரின்னு சொல்லு, தவறுன்னு தவறுன்னு சொல்லிட்டு போங்க, எனக்கு என்ன இருக்குது.
ம்.
நான் வந்து இது வந்து ஏதோ வந்து உடனே ஏதோ அப்படியே மாற்றணும் நான் அப்படின்னா, இன்னொரு நண்பர் ஒருத்தர் அப்படிதான், நீங்கள் இந்த லக்கணம் வந்து நட்சத்திரம் வந்து ஏஎல்பி ஏஆர்பின்னு கொண்டாந்துட்டீங்க, இந்த கிரகங்களை எல்லாம் நகர்த்தலாம்னாரு. ஐயோ, கிரகங்கள் நம்ம நகர்த்த முடியாதுங்க, இயற்கையாக படைக்கப்பட்டது ஒன்று. இப்போ கிரகங்களும் நட்சத்திரங்களும் இயற்கை நம்மளாம் படைச்சிக்கிட்டோம், அதுவாக இயற்கையாக அங்கே அப்படியே இருக்குது.
ம்.
ஆனால் நம்ம ஒன்று இந்த லக்கணம்னு ஒன்று நம்ம தானே குறிச்சிக்கிட்டோம். வெங்கடேஷுங்கிற ஒரு லக்கணம், பொதுரமூர்த்திங்கிற ஒரு லக்கணம், அப்போ லக்கணம்னு நம்ம குறிச்சிக்கிட்டோம். அப்போ ராசின்னு ஒன்று வச்சுருக்கோம்ல, இந்த லக்கணமும் ராசியும் நகரக்கூடிய தன்மைகள் ஒவ்வொரு வயதுக்கும் தகுந்த மாதிரி நம்மளுடைய அதை மட்டும்தான் நீ நகர்த்தணும் அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து என்கிட்ட சொன்னார், இல்லை இல்லை இதையும் சேர்த்து சொல்லுன்னாரு. என்னை விட அறிவாளி இவர் இருக்கார் ஒரு மீட்டிங்கில்.
ம்.
எனக்கு என்ன பண்ணுறாரு, இது இதையும் சேர்த்து சொல்லுனாரு. நான் சொல்ல மாட்டேன், எனக்கு இவ்வளோதான் எனக்கு கடவுள் கொடுத்தது, இந்த அமைப்பு இப்படி தான் இருக்கும். ஆனால் இவங்க ஏற்றுக்கிட்டவங்க ஒரு பக்கம், ஏற்றுக்காதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய நிறைகுறைகள் இருக்குது அப்படின்னா இந்த நிறைகுறைகளை வந்து உண்மையில சுட்டி காட்டினா அது வந்து உண்மையிலே நான் அதை ஏற்றுக்குவேன், அதில் ஒன்றும் இது சரி தவறுன்னு நான் சொல்கிறேன். ஆனால் இது எப்படி இதில் நிறைய என்ன குறையிறன்னு படித்து அனுபவித்து உணர்ந்தால் தான் புரியும். இல்லைன்னா எந்த ஜோதிடர்களுக்கும் நான் சொல்ல வர்றது அப்படியா அப்படி ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ம் அதெல்லாம் ஆய்வு பண்ணி பார்க்கணும். அவங்கவுங்க அவங்க ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்க்கணும்ல.
ஓகே. நிச்சயமா எல்லாரும் வந்து அதை அங்கீகரிக்கணும் அப்படின்ட்டு. இப்போ ஒரு ப- இல்ல இல்ல இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு பத்து வருஷம் நம்ம டிராவல் பண்ணிட்டோம் இல்லையா?
அப்படியெல்லாம் அங்கே அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாம்
இப்போ எல்லா சைட்ல இருந்துமே அஹ், இப்படி ஒரு லக்ன மாற்றம் இருக்கு, லக்ன வளருதல்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிச்சிருக்கு, எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கிறப்ப இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா முன் வைக்கலாமே.
இந்த மாதிரி ஒரு இன்னோவேட்டிவான ஒரு விஷயத்த கொடுத்தோம் அப்படின்னா மக்களோட பார்வை நம்ம பக்கம் திரும்புவோம் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு வியாபார யுக்தியா அவர் பயன்படுத்துறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால கேட்கிறேன்.
பேசுறவங்க
ஒருவேளை ஜோதிடத்துல நம்ம எல்லாரும் திரும்பி பார்க்க வைக்கணும்னா இதாண்டா ஃபார்முலா, அதுக்கு தாண்டா ஏஎல்பி அப்படிங்கிற மாதிரி இப்படி டிராவல் பண்றீங்களோ அப்படிங்கிறதுக்காக.
அது இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.